சிம்பிள் தமிழின் அன்பு வணக்கங்கள். ஒரு சொல் இருபொருள். ஆறு இரு பொருள்களை வெளிப்படுத்தி நிற்கின்றது. ஓடும் நதி, மற்றது எண் ஆறை குறிக்கிறது. ஆடை, பாலாடை, பாலை காய்ச்சிய பின் அதன் மேல் படிவது ஆடை என அழைக்கப்படும். மற்றது பழைய கால வைத்திய முறையில் பயன்படுத்தப்பட்ட ஒரு சிறு கருவி. இதனை மூக்கு கரண்டி என்றும் கூறுவர். உடுப்பு, உடுப்புகளையும் ஆடை என்று கூறுவர். கரி, ஆண் யானை, நிலக்கரி. மாலை, பூமாலை, முத்துமாலை. பொழுது, பொழுது காலை பொழுது, மாலை பொழுது, இரவு பொழுது. வேங்கை, புலி, ஒரு மரம். உடுக்கை, ஆடை, இசைக்கருவி. களை, மூங்கில், மூங்கிலுக்கு இன்னும் ஒரு பெயர் களை. கரும்பு, கிளை, மரக்கிளை. உறவு முறைகள், உறவு முறைகளையும் கிளைகள் என்றுதான் சொல்வார்கள். பூட்டன் பூட்டி, பாட்டன் பாட்டி, அம்மா அப்பா, பிள்ளைகள், இவற்றை உறவு முறைகள், இவைகளையும் கிளை என்று குறிப்பிடுவர். பொறி, இயந்திரம். ஐம்பொறிகள், கண், காது, மூக்கு, வாய், தோல், தொடுகை உணர்ச்சியை வெளிப்படுத்தும் தோல். வேழம், மூங்கில், யானை. நாண், கயிறு, வட்டத்தின் இரு முனைகளை தொடுக்கும் கோட்டை நாண் என்று குறிப்பிடுவர். வில்லின் இரண்டு முனைகளையும் இணைத்து கட்டப்படும் கயிறு நாண் என அழைக்கப்படும். மங்கள நாண். நாணம், நாணம் வெட்கம். நூல், புத்தகம். இழை, இழை, நூல். இழைத்தல், பாய் இழைத்தல். துரோகம் இழைத்தல், அதாவது ஒருவரை ஏமாற்றுவது, நம்பிக்கை துரோகம் செய்வது. அன்னம், ஒரு பறவை, சோறு. வெள்ளி, ஓர் உலோகம், வெள்ளியால் செய்யப்பட்ட ஆபரணங்கள். வெள்ளிக்கிழமை. நகை, அணிகலன், புன்சிரிப்பு. வினைச்சொல்லாக நகைத்தல். நன்றி, வணக்கம்.